Hi friends, welcome to the channel. Karthigai Deepam சீரியலோடைய கதாநாயகியான actress Aarthika வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே வந்துட்டு ஒரு செம்ம சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க பண்ணியிருக்க விஷயத்தை பார்த்து ஆர்த்திகாவோட ஹஸ்பண்டே சாப்பாடு அப்படின்னாலே பயந்து ஓடுறாராங்க. அப்படி நம்ம தீபா என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு கூடவே இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நாம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஆர்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த வீக்கெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னதான் சம்பவம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அதாவது நம்ம தீபாவுடைய ஹஸ்பண்ட் அவர் வாழ்க்கையிலே பண்ண ஒரு பெரிய தப்பு அப்படின்னா, தீபா உனக்கு சமைக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டது தானாங்க. தீபாவுக்கிட்ட கேட்டாலும் கேட்டார். தீபா உடனே இப்போ பாருங்க உங்களோட ஃபேவரட்டான சிக்கன் கிரேவியை எப்படி நான் என் ஸ்டைலில் சமைச்சு தரேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போயிட்டு ஒன் ஹவர் ஆகியும் வெளியே வராத தீபா. ஸோ தீபாவுடைய ஹஸ்பண்ட் அப்புவுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகிடுச்சுங்க. அவர் என்ன நினச்சிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு போல அப்படின்னு பார்த்தா அவருடைய ஃபேவரட் ஆன அந்த ஒரு சிக்கன் கிரேவியை. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலி தீபா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான அந்த ஒரு சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிடுறாங்க. அண்ட் அவரும் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம ஆர்த்திகா அவங்களுடைய ஃபேவரட்டான ரசிகர்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு என்னோட இந்த ஸ்பெஷலான சிக்கன் கிரேவி ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கங்க நம்ம ஆர்த்திகா. ஸோ அவங்க எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறத பார்த்தா கண்டிப்பாக அவங்களுக்கு சிக்கன் கிரேவி ரொம்ப நல்லா செய்ய தெரியும் அண்ட் சமையலும் ஓரளவுக்கு ஆர்த்திகாவுக்கு வரும் அப்படின்றது இந்த ஒரு பதிவு மூலமாகவே ரொம்ப சூப்பராக தெரியுது. அண்ட் ஆர்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா சீரியலில் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப சைலண்ட் அண்ட் ரியல் லைஃப்பில் அவங்க ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா துரு துருன்னு அண்ட் ரொம்ப ஜாலியான அண்ட் ரொம்பவே சாமிங்கான ஒரு பர்சன் அப்படின்றது இதுலேருந்தே ரொம்ப தெளிவாக தெரியுதுங்க. அண்ட் ஆர்த்திகாவுடைய ரசிகர்களாக உங்களுக்கு ஆர்த்திகாவை எந்த அளவுக்கு பிடிக்கும்? அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் கார்த்திக்ராஜ் அண்ட் ஆர்த்திகா பேரும் இப்போ எல்லாராலையுமே ரொம்பவே வைரலாக பேசப்பட்டு வருது. அண்ட் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்ராஜ் அவர்கள் விகடனில் ஃபேவரட் ஆன ஹீரோக்கான அவார்டு வாங்கியிருக்காரு. அண்ட் தீபா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரட் மாமியார் அண்ட் மருமகளுக்கான அவார்டை மீரா கிருஷ்ணன் மேம் தீபாவுக்குமே சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் உங்களோட வாழ்த்துக்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.